தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்மளோட ஜோதிஸ் வலையொலியில் நம்ம பார்க்க போகிறது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் பிடித்த தோசை வகை தான். குறிப்பாக மசாலா தோசை. இந்த மசாலா தோசை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலா தோசை எண்ணெய் சேர்க்காத தோசையில் இந்த மசாலா வச்சு சாப்பிடும்போது அது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசையாக இருக்கும். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம். இந்த தோசையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான தாளிப்பு பொருட்கள் என்னன்னு பார்த்துருவோம். 2 அன்னாசி பூ எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை இலைகள், பிரிஞ்சி இலைகள் 2, ஒரு சின்ன துண்டு பட்டை, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா முதல்ல வறுத்துப்போம். உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வாய்வை எடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால பெருங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சிருச்சு, நல்லா சிவந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு 2 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். அதையும் இது கூடவே சேர்க்கிறேன். இஞ்சி பூண்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்க்கறதுனால இஞ்சி பூண்டு ரொம்ப முக்கியம். இப்போ அதில் சேர்க்க போகிற காய்கறிகள் பார்த்துருவோம். நான் ஒரு வெங்காயம் துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், கேரட் நறுக்கி வச்சுருக்கேன். இது கூட ஒரு தக்காளி, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 2 மிளகாய் சேர்க்க போகிறேன். இது ரொம்ப உரப்பாக இருக்கிறதுனால நான் 2 மிளகாய் தான் எடுத்திருக்கேன். முதல்ல வெங்காயத்தை போட்டுப்போம். இதில் நான் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அது கூட இந்த கைப்பிடி கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். வச்சிருக்க கேரட் கூட ஒரு கப் பட்டாணி, இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இந்த தக்காளியும் சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த காய்கறிகள் கொஞ்சம் வேகட்டும். இதை மூடி வச்சிருவோம்.
இப்போ காய்கறிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் 3 உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா இந்த மசாலாவோட அந்த காய்கறியும் அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ கடைசியாக இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம கடைசியாக என்ன சேர்க்க போகிறோம், ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் கஸ்தூரி மேத்தி தான் சேர்க்குறேன். இது ரொம்பவே ஒரு வாசனை கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லியே சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான தோசை, மசாலா தோசை ஸ்டஃபிங் தயாராகிடுச்சு. இது தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.